சர்ச்சையில் வெடித்த முதல் டெஸ்ட், கடுப்பான விராட் kohli, நடுவரால் வெடித்த பயங்கர சர்ச்சை, நைசாக நழுவிய ஆஸ்திரேலியா பவுலர், மைதானத்துக்குள் ஓடி வந்த காவலர்கள், cricket வரலாற்றில் நிகழ்ந்த முதல் அதிசய சம்பவம். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடருக்கான பயிற்சி ஆட்டத்தில் இந்த இரு அணிகளும் ஏற்கனவே பங்கேற்றும் வருகிறது. அப்படியாக நடைபெற்ற ஒரு ஆட்டத்தில் cricket வரலாற்றில் இதுவரை நடக்காத ஒரு அதிசய சம்பவம் ஒன்று அரங்கேறியிருக்கிறது. ஆமாங்க, சம்பவத்தின் போது இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்தது. அப்போது போட்டியின் 31வது ஓவரை ஆஸ்திரேலியா வீரர் மிட்செல் ஸ்டார்க் வீசியிருந்தார். அந்த ஓவரை விராட் kohli எதிர்கொண்டார். அப்போது அந்த ஓவரின் 4வது பந்தை மிட்செல் ஸ்டார்க் வீச அந்த பந்தை தடுப்பாட்டமாட பேட்டை வைத்து தடுக்க முயன்றார் விராட் kohli. அப்போது அந்த பந்து பேட்டின் ஹேண்டிலில் பட்டு உருண்டு சென்று ஸ்டெம்பை நோக்கி சென்றது. இதனால் ஸ்டெம்பை நோக்கி சென்ற அந்த பந்து ஸ்டெம்பில் பட்டுவிடுமோ என்ற பயத்தில் விராட் kohli அந்த பந்தை பேட்டால் தடுத்து நிறுத்தினார். வழக்கமாக cricket விதிமுறைகளில் பந்து இதுபோல உருண்டு சென்று ஸ்டெம்பில் படுவதற்கு முன்பு பந்தை பேட்ஸ்மேன் வந்துட்டு பேட்டை வைத்து தடுக்கலாம். அதற்கு cricket விதிமுறைகளில் அனுமதியும் உண்டு. ஆனால் விராட் kohli யின் இந்த செயலை பார்த்துவிட்டு சம்பந்தமே இல்லாமல் பந்து வீசிய மிட்செல் ஸ்டார்கோ இதற்கு அவுட் கொடுக்கும்படி நடுவரிடம் அப்பீல் செய்தார். உடனே நடுவரும் சில வினாடிகள் யோசித்துவிட்டு திடீரென கைகளை உயர்த்தி அவுட் என கொடுத்துவிட்டார். இதனால் பயங்கர அதிர்ச்சியான விராட் kohli யோ நடுவரை நோக்கி கோபத்தோடு ஏதோ பேசியபடியே நடுவரை அடிப்பது போல வந்தார் விராட் kohli. அப்போது களத்தில் இருந்த மற்ற வீரர்கள் விராட் kohli யை சமாதானப்படுத்த, அந்த பக்கம் நடுவரும் விராட் kohli யை சமாதானப்படுத்த முயற்சி செய்து வந்தார். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக விராட் kohli இந்த விஷயத்தில் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் கொந்தளித்தார். இதன் காரணமாக மைதானத்தின் பவுண்டரி லைனில் இருந்த பாதுகாவலர்கள் சில பேர் மைதானத்திற்குள்ளேயே ஓடி வந்து விராட் kohli யை கட்டுப்படுத்தவும் முயற்சி செய்தனர். அதாவது இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றிலேயே களத்தில் ஏற்பட்ட ஒரு சர்ச்சை காரணமாக மைதானத்துக்கு வெளியே நின்ற பாதுகாவலர்கள் மைதானம் உள்ளே வந்தது இதுதான் முதல் முறை. மேலும் விராட் kohli ஒருபுறம் இப்படி கொந்தளிக்க, அப்போது நடுவர்கள் விராட் kohli யிடம் நிதானமாக புரிய வைத்தனர். அதாவது ஸ்டெம்பில் பந்து பட போனதை பேட்டை வைத்து தடுத்ததால் தான் விராட் kohli க்கு அவுட் என நடுவர் அறிவித்ததாக விராட் kohli நினைத்திருந்தார். இந்த மேட்சை பார்த்த பலரும் அப்படித்தான் நினைத்திருந்தனர். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த பந்து விராட் kohli யின் பேட்டின் ஹேண்டிலில் பட்டதை நடுவர் கவனிக்கவில்லை. அந்த பந்து விராட் kohli யின் உடம்பில் பட்டதாகத்தான் நடுவர் எடுத்துக்கொண்டார். அதனால் இது LBW முறையில் அவுட் என்று நினைத்துதான் இதற்கு அவுட் கொடுத்திருக்கிறார் நடுவர்.
ஆக இந்த விஷயத்தை நடுவர் விராட் kohli யிடம் தெரியப்படுத்த உடனே விராட் kohli டிஆர்எஸ் ஆப்ஷனுக்கு சென்றார். ஆக டிஆர்எஸ் ஆப்ஷனில் ரீப்ளேவில் பார்த்தபோதுதான் இந்த பந்தில் உண்மையாகவே விராட் kohli அவுட்டே கிடையாது என்பது தெரிய வந்தது. ஏனென்றால் நடுவர் நினைத்தது போல அந்த பந்து விராட் kohli யின் உடம்பில் படவில்லை, விராட் kohli யின் பேட்டில் உள்ள ஹேண்டிலில்தான் பட்டுள்ளது என்று. ஆக உடனே நடுவரும் அவரது முடிவை திரும்ப பெற்றுக்கொண்டு விராட் kohli யை தொடர்ந்து பேட்டிங் செய்ய அனுமதித்தார். ஆக மொத்தம் இந்த சம்பவம் என்பது சில நிமிடங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த சம்பவத்தில் யார் மீது தவறு உள்ளது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.